சமணம் மற்றும் புத்தம் இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேறுபாடு, ரெண்டுக்குள்ள வேறுபாடு பார்க்க போகிறோம். புத்தம் வந்து பௌத்தம்னு அழைக்கப்படுது, இது எல்லாருக்கும் தெரியும். இக்காலம் வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டு. நட்சத்திரங்களின் மலை என குறிப்பிட்டவர் வில்ஹி ராஸ்ட். வில்ஹி ராஸ்ட் வந்து நட்சத்திரங்களின் மலை என குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் ரெண்டுக்குள்ள வேறுபாடு பார்த்தீங்கன்னா இவங்களோட இயற்பெயர் வர்த்தமானர். சமணத்தில் அவரோட இயற்பெயர் வந்து வர்த்தமானர். புத்தத்தில் அவரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். காலம் வந்து கிமு ஐநூற்றி முப்பத்தி நாலு டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. புத்தத்தில் அவரோட காலம் வந்து கிமு ஐநூற்றி அறுபத்தி மூணு டு நானூற்றி எண்பத்தி மூணு.
நான் ஒன்றும் சொல்லலை. நீ நீ சொல்லிட்டு உன் சொல்ல ஆளை காணுமே. ஒரு செடியும் இறக்க முடியாது.
பகுதி குண்ட கிராமம், அது வந்து வைசாலியில் பீகார் பக்கத்தில் இருக்குது. இது லும்பினி வனம் கபிலவஸ்து நேபாள் பக்கத்தில் இருக்குது. பெற்றோர் அப்பா சித்தார்த்தர், அம்மா திரிசலை. அப்பா சுத்தேர்த்தனார், அம்மா மாயாதேவி. இவங்க மனைவி வந்து யசோதா.
ஒரு தடவை எல்லாம்
இங்கே வந்து புத்தத்தில் வந்து யசோதரை. இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். அப்புறம் வாரிஸ் பார்க்கலாம். வாரிஸ் சமணத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, அனோஜா, பிரியதர்ஷ்னா. அதே புத்தத்தில் ராகவன் மட்டும் இருக்கார். அரச வாழ்வை துறந்த வயது, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சமணத்தில் அவர் முப்பது வயசில் அரச வாழ்வை துறந்திருக்காரு. ஆனால் புத்தத்தில் வந்து இருபத்தொம்போது வயசில் அரச வாழ்வை துறந்திருக்காரு. தவம் மேற்கொண்ட காலம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. பன்னெண்டரை ஆண்டுகள் எந்த நிலையில் இருந்தாருன்னு கேட்கலாம். கைவல்ய நிலையில் இருந்திருக்காரு. ஆனால் புத்தத்தில் வந்து அவர் ஞான நிலையில் இருந்திருப்பார். அது ரெண்டையும் பார்த்துட்டுங்க. புத்தத்தில் வந்து அவரோட வருஷங்கள் வந்து ஆறு ஆண்டுகள் ப்ளஸ் நாற்பத்தொம்போது நாட்கள் தவ நிலையில் இருந்திருக்காங்க. சிறப்பு பெயர்கள் மகாவீரர், ஜீனர். மகாவீரர்னா உலகத்தை வென்றவர் என்று பெயர். மகாவீரர்னா உலகத்தை வென்றவர் என்று பெயர்.
நீ எடுத்து கொஞ்சம் மாட்டாங்க
ஜீனர் அப்படின்னா வெற்றியாளர் என்று பெயர்.
அதையும் மிக்க அர்ச்சனா.
இதே கௌதம புத்தர் அவருடைய சிறப்பு பெயர் கௌதம புத்தர். புத்தர் புத்தத்தில் அவரோட இயற்பெயர் சிறப்பு பெயர் வந்து கௌதம புத்தர். பின்பற்றியவர்கள் இருபத்தி நாலு தீர்த்தக்காரர்கள். சமணத்தில் மொத்த சமணத்திலேயே இருபத்தி நாலு தீர்த்தக்காரர்கள் வராங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு தீர்த்தக்காரர் வந்து ரிஷபதேவர், இருபத்தி நாலாவது தீர்த்தக்காரர் வந்து மகாவீரர். இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சாலே போதும், இடையில உள்ள தெரியணும் அவசியம் இல்லை. அதே புத்தத்தில் வந்து முதன்மை சீடர் கௌதம சுவாமி, முதல் சீடர் கௌதம சுவாமி. அவர் இயற்றிய நூல் ஆகம சித்தாந்தம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால அதை கொடுத்துருக்கேன். கௌதம சுவாமி இயற்றிய நூல் எதுன்னு கேட்கலாம், ஆகம சித்தாந்தம். அடுத்தது மெய்யறிவு கண்ட இடம் ரிசபாலிகா, ரிசபாலிகா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து புத்தத்தில் வந்து மெய்யறிவு கண்ட இடம் புத்த கயா. அடுத்த கொஸ்டின் வந்து போதனைகள். மனித துன்பத்திற்கு காரணம் மனிதன் அப்படின்ட்டு சமணத்தில் சொல்கிறாங்க. ஆனால் புத்தத்தில் வந்து மனித துன்பத்திற்கு காரணம் ஆசை அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
சரி, படம் ஏன்?
இதில் வந்து கொள்கைகள் சமணத்தில் திரிரத்தினம், மும்மணிகள், நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். அதே புத்தத்தில் வந்து மனித வாழ்வு துன்பமும் துயரமும் நிறைந்தது. மனிதன் துன்பத்திற்கு காரணம் ஆசை. மனி ஆசையை ஒழித்தால் துன்பத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்ட்டு புத்தத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம நெறிகள் பார்த்தோம் அப்படின்னா ஐ சமணத்தில் ஐந்து நெறிகள் சொல்கிறாங்க. அதே புத்தத்தில் எட்டு நெறிகள் சொல்கிறாங்க. இதில் வந்து சமணத்தில் சொல்கிற அந்த ஐந்து நெறிகளில் இது ரொம்ப முக்கியமாக அஹிம்சை, அஹிம்சா எந்த உயிரையும் கொல்லாமை, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். பின்ன சத்யா உண்மை பேசுதல் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அஸ்தேயா திருடாமை, அபரிக்கிரகா பிறர் பொருளை அடையாதிருத்தல், சந்நியாசம் துறவு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் வந்து எட்டு நெறிகள் எங்கே சொல்கிறாங்க, ஐந்து நெறிகள் எங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த எட்டு வழிகள் நீங்கள் ஜஸ்ட்டு வாசித்து விட்டாலே போதும். நல்ல நம்பிக்கை, நற்செயல், நல்ல எண்ணம், நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல பேச்சு, நல்ல வாழ்க்கை, நல்ல தியானம். அதுக்கப்புறம் புனித நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமணத்தில் ரெண்டு இருக்குது, அங்கங்கள், கூர்மங்கள். இது ரெண்டும் புனித நூல்கள். இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. புத்தத்தில் வர திரிபீடகம் தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். புனித நூல்கள் திரிபீடகம் எதை சார்ந்ததுன்னு கேட்கலாம், புத்தத்தை சார்ந்தது அது. அதுக்கடுத்தது வந்து பிரிவு, திகம்பரர் ஆடையற்றவர் அப்படின்ட்டு பொருள்படும். திகம்பரர் ஆடையற்றவர், ஸ்வேதாம்பரர் வெள்ளை ஆடை அணிந்தவர். இதுவே புத்தத்தில் வந்து மகாயானம் கீனயா மகாயானம் கீனயானம் என்று அழைக்கப்படுது. இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மகாயானம் கீனயானம் நம்ம வீடியோஸ்லேயே இருக்கும். மகாயானம் கீனயானக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க.
வர மாட்டாங்க.
பின்பற்றிய அரசுகள் சமுத்திரகுப்த மௌரியர், முதலாம் மகேந்திரவர்மன், கூல் பாண்டியன். இவங்க மூணு பேரும் பின்பற்றியது வந்து சமணத்தை பின்பற்றிருக்காங்க. கூல் பாண்டியன் யார் தெரியல, அதி அதிகேசரி அப்படின்னு அழைக்கப்படுறார்களா அவர். அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் இவங்க மூணு பேருமே முக்கியமான அரசர்கள். இவங்க வந்து புத்தத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் காப்பியங்கள் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், வளையாபதிலாம் சமணத்தில் வருது. புத்தத்தில் வர்றது மணிமேகலை, குண்டலகேசி. இதே மாநாடு எங்கெல்லாம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம், வாலாபி, இது ரெண்டுலேயுமே சமணத்தில் மாநாடு நடத்தியிருக்காங்க. அதே ராஜகிருதம், வைசாலி, பாடலிபுத்திரம், காஷ்மீர் இதெல்லாம் புத்தத்தில் நடத்தின மாநாடுகள். இறப்பு பாவா, பாவாங்கிறதுக்கு பேர் தான் பவபூரி, பாவாங்கிறதுக்கு இன்னொரு பேர் தான் பவபூரி. அந்த ரெண்டுமே பீகாரில் இருக்குது, ரெண்டுமே பீகாரில் இருக்குது. அப்புறம் ருசி நகரம், அங்கே தான் புத்தத்தில் உள்ளவர் இறந்துருக்காரு. அதனால் இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Okay, thank you.
அவ இவ்வளவு தேவையாக இருந்தா.